Ayyanarthunai சீரியலில் நிலா கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ராகவ் ஸ்டேட்டஸாக வைக்கிறாங்க. அதை சோழன் பார்த்ததுமே, இவன் கூடலாம் எதுக்கு நிலா ஃபோட்டோ எடுக்கிறா, நிலா வேற இந்த ஃபோட்டோவில் ரொம்பவே அழகாக சிரிச்சுக்கிட்டு வேற இருக்காங்களே, அவங்களுக்கு ராகவை பிடிச்சிருக்குமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க, பொறாமப்படுறாங்க. அதே கோவத்தோட வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை, நடேசன் மட்டும்தான் இருக்காங்க. சரி, அவங்கக்கிட்டையாவது நிலமைய சொல்லி புலம்பலான்னு பார்த்தா அவங்களும் காது கொடுத்து கேட்குற மாதிரி தெரியலை. அப்போது சோழனுக்கு அவங்க ஓனர் ஃபோன் போட்டு, டே இந்த மாதிரி இன்னொரு ஆஃபர் இருக்குது, ஆனால் என்ன கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும், போயிட்டு வரியான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே சோழன், அண்ணே நான் இப்போந்தான் நேற்று நைட்டு மதுரைக்கு போயிட்டு வந்து நிற்கிறேன், நீ என்னடானா அதுக்குள்ளே மறுபடியும் தூரமாக போக சொல்கிற, என்னால் போக முடியாது, வேறு யாராவது போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன்கிட்ட அந்த ஓனர் சொல்கிறாங்க, டேய் முதல்லாம் நீ மூணு நாள் கூட கண்ணு முழிச்சு நல்லா வேலை பார்ப்ப, இப்போ என்னடானா ஒரு நாள் போயிட்டு வந்ததுக்கே அசதியாக இருக்குன்னு சொல்கிற, போயிட்டு வாடான்னு ரொம்பவே கெஞ்சுறாங்க. சோழனுக்கு ரொம்பவே அசதியாக இருந்ததாலையும் நிலா மேலே உள்ள கோவத்தாலையும் நான் வரலன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து நிலாவை கூப்பிட்டு வரணுமேன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க சோழன். அப்போது நம்ம நிலாவுக்காக சோழன் காத்துக்கிட்டு இருக்கும்போது உள்ளேருந்து ராகவ் வராங்க. ராகவ் வந்ததுமே நம்ம சோழன்கிட்ட, ஆமாம் நீ எதுக்கு அன்னைக்கு எனக்கு ஃபோன் போட்டே விஷயத்த சொல்லலை, என்ன விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாங்க. நிலாவை கொண்டு போய் வீட்டில் விட்டதுமே ஒழுங்காக ரீச் ஆகிட்டிங்களான்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னேன்ல, நீ அன்னைக்கு எனக்கு ஃபோனே போடலை, நான் எவ்வளோ நேரம் தூங்காமல் காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனும், அப்படியா, நீங்கள் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும், நிலா எங்கள் வீட்டில் தான் ரொம்ப நாளாகவே இருக்காங்க, அவங்கள பத்திரமா பார்த்துக்க எங்களுக்கு தெரியும், எங்கள் எல்லாத்த விட உங்களுக்கு அக்கறை ஜாஸ்தியாக இருக்கே, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராகவுமே, அதான் நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, நான் நிலாவை பார்த்துட்ருக்கேன், நிலா நான் பார்க்குற பொண்ணு, அவ என்னோட ஆள் அப்படின்னு மறுபடியும் சொல்கிறாங்க. ஏற்கனவே ராகவ் மேலே கொலை வெறியில் இருக்காங்க நம்ம சோழன். இப்போவே இவனை அடித்து உடச்சி மூஞ்ச உடச்சிருவோமான்னு தான் நம்ம சோழனுக்கு கோபம் வருது. ஆனால் நிலாவுக்காக பொறுமை காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிடாம ராகவும் மறு கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் வீட்டில் நிலா தனியாக தானே இருப்பாங்க, அவங்களோட குணம் ஏதாவது உனக்கு தெரியுமா, அவங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும், அவங்க என்ன விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் பிடிக்கும் அப்படின்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்ட சோழன், ஏன் இதெல்லாம் நீங்கள் நிலா கிட்ட பேச மாட்டீங்களான்னு சொல்கிறாங்க.
இல்லை நான் எப்படி பேச, நான் மெசேஜ் பண்ணால் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா, அவகிட்ட நான் என்னத்தை பேச அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மெசேஜ் பண்ணிங்களான்னு சொல்லிட்டு சோழனுக்கு அவ்வளோ கோபம் வருது. அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே ஆமாம் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மெசேஜை பார்த்ததோடு சரி, நிலா எனக்கு ரிப்ளை கூட பண்ணலை அப்படின்னு ரொம்பவே சோகமாக சொல்கிறாங்க ராகவ். உடனே சோழன் மனசுக்குள்ளே, ஆமாம் இத்தனை மாதமாக நான் அவள் பின்னாடி சுற்றுறேன், எனக்கு தெரியாத அவளை பற்றி, அவள் கண்டுக்கிடவே மாட்டான்ங்கிறது தான் எனக்கு நல்லா தெரியுமே, என்ன மட்டும்தான் நினச்சேன் உன்னையுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க மனசுக்குள்ள. அப்போ ராகவ் சோழன் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நிலாவோட அம்மா அப்பா எப்படி, அவங்க திருவண்ணாமலையில் தானே இருக்கிறதா சொன்னாங்க, அவங்களோட வீடு எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழனும் அவங்க வீடை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவங்க வீட்டில் போய் பேசலான்னு தான், ஏன்னா எப்படியும் நான் ஃப்யூச்சரில் அங்கே தான் போய் பேச வேண்டியதாக இருக்கும், அதான் முன்னக்கூட்டியே போய் பேசலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஃப்யூச்சர்லையா, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி புரியாத மாதிரி நம்ம சோழன் கேட்குறாங்க. இல்லை நிலாவோட அம்மா அப்பாவை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நாளைக்கு போய் பேசுகிறதுக்கும் பொண்ணு கேட்குறதுக்கும் சரியாக இருக்கும்ல, அதனால தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன் ரொம்பவே பொறுமை இழந்து, என்ன சார் நானும் நிலா வேலை பார்க்குற எம்டின்னு நினச்சி தான் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடான்னா அவளோட விருப்பமே இல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே மொதல் நிலாவுக்கு தெரியுமா, நிலா தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரிலாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகவுமே, என்னமோ நிலாவுக்கு தெரியாத மாதிரி பேசுகிற, நான் அன்றைக்கே ஆஃபீஸில் எல்லாரையுமே கூப்பிட்டு போய் டின்னர் மீட்டிங் போயிருந்தேன், அங்கே நான் நிலாவை தவிர வேறு யாரையுமே கவனிக்கலை, அதை எல்லாருமே கவனிக்க தான் செஞ்சாங்க, நான் நிலாவை தான் விழுந்து விழுந்து பார்த்துக்கிட்டேன், அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு அவங்கக்கிட்டே தான் நான் கேர் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன், இதை கவனித்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது நான் நிலாவை பார்க்குறேங்கிறது, நிலாவுக்கு இன்னுமா புரியாமல் இருக்கும் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு நான் பண்ணுற எல்லாமே ரொம்பவே பிடிச்சதால தான் அது எதுவுமே வேண்டான்னு மறுப்பு சொல்லாமல் நிலா என்கிட்ட மறுபடியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே, இதை பாருங்க நிலா எல்லாத்தையும் மறைச்சிலாம் பேச மாட்டா, அவளுக்கு ஒன்று தப்புன்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக முகத்துக்கு நேராக சொல்லுவா, அதே மாதிரி நீங்கள் எம்டியாக இருக்கிறதுனால தான் இதை சலிச்சுக்கிட்டு தான் ஆகணும்னு வேணா நிலா அதை மறுப்பு சொல்லாமல் ஏற்றுப்பாளே தவிர மற்றபடி வேறு எந்த காரணமும் இதில் இருக்காது, இதை நான் நூறு சதவீதம் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரோ நீங்கள் என்ன நிலாவை பற்றி முழுசாக தெரிஞ்ச மாதிரி பேசுகிறீங்க, முக்கால்வாசி அவங்க அவங்க வீட்டில் உள்ளதை விட ஆஃபீஸில் இருக்கிற நேரம்தான் அதிகம், அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாதா நிலாவை பற்றின்னு ராகவ் சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே, அப்படியா, ஆஃபீஸில் உள்ள நேரம் நிறைய நாளுமே அவங்க அங்கே ஒர்க்கை மட்டும்தான் பண்ணுவாங்க. வீட்டில் நிலா எங்கள் கூட தான் அதிக நேரம் இருப்பாங்க. நிலாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட சின்ன சின்ன அசைவும் அவங்களுக்கு எது வேணும் வேண்டாங்கிறது முத கொண்டு எனக்கு நல்லாவே தெரியும்னு சோழன் சொல்கிறாங்க. ஆமாம் ப்ரோ, இவ்வளோ நிறைய நிலாவை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் என்னமோ நிலாவை விரும்புகிற மாதிரி தெரியுதுன்னு சும்மா விளையாட்டாக ராகவ் கேட்குறாங்க. அதுக்கு சோழனுமே ஆமாம், நான் நிலாவை காதலிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவ், நீ இப்போ என்ன சொன்ன மறுபடியும் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் உனக்கு காது கேட்காதா? நான் நிலாவை காதலிக்கிறேன் சரியா, இப்போ நல்லா கேட்குதா அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. சோழன் இந்த வார்த்தையை சொன்னதுமே ராகவ் உடனே சோழன் சட்டையை பிடிச்சி, என்னதுடா சொன்ன, நீ நிலாவை காதலிக்கிறியா? உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி நீ நிலாவை காதலிக்கிற? அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? நீ ஏதோ டிரைவர் வேலை தானே பார்க்குறீங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படிடா நிலாவுக்கு தகுதியான ஒரு மாப்பிள்ளையாக இருக்க முடியும்? இதை பார், என்னோட வழியில் நீ இனிமேல் குறுக்க வராத, அப்படி வந்த நான் உன்னை என்ன செய்வேனே தெரியாது அப்படின்னு ராகவ் மிரட்டுறாங்க. இதை கேட்ட சோழன் சத்தமாக சிரிச்சிட்டு, இதை பார், நிலா எப்போதுமே என்னுடையவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே ராகவுக்கு பொறுமை போய் நம்ம சோழனோட கழுத்தை பிடிச்சி, என்னடா நீ எதுக்குடா இந்த மாதிரி பேசுகிற? நிலா எப்போதுமே என்னுடையவ தான், நான் தான் நிலாவை விரும்புகிறேன், நீ விரும்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதே மறுபடியும் சொல்லி சோழனோட கழுத்தை பிடிக்கிறாங்க. அதில் வழியில் நம்ம சோழன் துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தூரத்தில் இருந்து ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்த நிலா பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சியோட ராகவ் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நிலாவை பார்த்ததுமே ராகவ் சோழன் கழுத்துல இருந்து கையை எடுக்கிறாங்க. ஐயோ, நிலா இந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்மளை பார்த்துட்டாளேன்னு சொல்லி ராகவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.